அழகு, என்ன அழகு, என்ன அழகு.
தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி புதுமைகளை பெற்று மகிழ்வோம். இறை மகனை ஈன்ற நம் பனிமய அன்னை, இரு கரங்கள் குவித்து அன்னை அருளை பெறுவோம். சகாயபுரத்தில் கோவில் கொண்டிருக்கும் சகாய மாதா நம் மாதா, பாத்திமா நகரில் குடியிருக்கும் பாத்திமா அன்னை நம் மாதா, அடைக்கலாபுரம் எழுந்து நிற்கும் அடைக்கலத்தாய் நம் மாதா, அமளி நகரை காத்து நிற்கும் அமளி மாதா நம் மாதா. தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி புதுமைகளை பெற்று மகிழ்வோம். சிந்தை யாத்திரை போய் வரவே சிந்தை யாத்திரை நம் மாதா, பம்பை நகரில் வீற்றிருக்கும் பம்பை மாதா நம் மாதா. தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி புதுமைகளை பெற்று மகிழ்வோம். வேளாங்கண்ணில் அமர்ந்திருக்கும் ஆரோக்கிய அன்னை நம் மாதா, பூண்டி நகரில் வீற்றிருக்கும் பூண்டி மாதா நம் மாதா, தூத்துக்குடியில் அமர்ந்திருக்கும் தஸ்னேஷ் மாதா நம் மாதா, பெரியதாழையில் அமர்ந்திருக்கும் காணிக்கை மாதா நம் மாதா. தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி புதுமைகளை பெற்று மகிழ்வோம். உவரி முனையில் அலங்கரிக்கும் செல்வ மாதா நம் மாதா, கூத்தாங்குழியில் குடியிருக்கும் கீத்தரி மாதா நம் மாதா. தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி புதுமைகளை பெற்று மகிழ்வோம். குமரி முனையில் அலங்கரிக்கும் அலங்கர மாதா நம் மாதா, கேசம்புத்தந்துறை வாழ்வளிக்கும் இருதய மாதா நம் மாதா, முனிவா தீவில் எம்மை ஆளும் தேவ மாதா நம் மாதா, முனிவா தீவில் எம்மை ஆளும் தேவ மாதா நம் மாதா, இடிந்த கரையில் ஆட்சி செய்யும் லூர்து அன்னை நம் மாதா, இடிந்த கரையில் ஆட்சி செய்யும் லூர்து அன்னை நம் மாதா. தேவ அன்னை ஆலயங்கள் தேடி வருவோம். தூயமரி பெற்று மகிழ்வோம். இறை மகனை ஈன்ற நம் பனிமய அன்னை, இரு கரங்கள் குவித்து அன்னை அருளை பெறுவோம்.
அழகு என்ன அழகு, என்ன அழகு.